சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ATM கார்டு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இரண்டு முக்கிய அப்டேட்கள் வந்து வெளியாகிருக்கு.
அது என்ன முக்கிய அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா இன்னும் எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்து உங்களுக்கு போட்டால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ATM கார்டு அப்படின்றது எப்போ வழங்குவாங்கன்னு சொல்லி பார்த்தோன்னா, நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த ATM கார்டு அப்படின்றது வழங்கப்படும். இந்த ATM கார்டை யூஸ் பண்ணி நம்ம நார்மலாக பணத்தை வந்து டெபாசிட் பண்ணுறது, டிரான்சாக்ஷன் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி ATM யூஸ் பண்ணி பணம் எடுக்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்துவோம். ஆனால் நிறைய மக்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் ATM கார்டு வந்து ஏடிஎம்மில் போயிட்டு பணம் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் உதவும் அப்படின்றது. ஆனால் இதில் ஒரு முக்கிய விஷயமா ATM கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு ரூபாய் ரெண்டு லட்சம் வரையும் வந்து பணம் கிடைக்கும். ஆனால் இந்த விஷயம் வந்து நிறைய மக்களுக்கு தெரியாமையே இருக்குது இப்போ வரைக்கும். அதனால தான் நீங்கள் எந்த வகையான பேங்க் அக்கௌண்ட்ஸ் யூஸ் பண்ணாலும் சரி உங்களுக்கு ATM கார்டு அப்படின்ற ஒன்று உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா ரூபாய் ரெண்டு லட்சம் வரையும் பணம் அப்படின்றது நம்மளால் கிளைம் பண்ணிக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து பேங்க் அக்கௌண்ட் இருந்தாலுமே அனைத்து பேங்க்கிற்குமே நான் இப்போ சொல்ல போகிற இந்த விஷயம் வந்து பொருந்தும். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்யூச்சரில் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இது வந்து தேவைப்படலாம். அதாவது ATM கார்டு அப்படின்றது பணம் எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் இதில் ரெண்டு வகையான சிறப்பு அம்சங்கள் வந்து கொடுக்குறாங்க. ஒன்று விபத்து காப்பீடு, இன்னொன்று வந்துட்டு ஆயுள் காப்பீடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காப்பீடு மூலமாக தான் உங்களுக்கு பணம் ரெண்டு லட்சம் அப்படின்றது கிடைக்க போகுது. ஒவ்வொரு பேங்க்லேயுமே வந்துட்டு ஒரு சில பேங்க்கில் வந்து ரெண்டுமே உங்களுக்கு வந்து அப்ளிகபிளாக இருக்கும். ஆனால் ஒரு சில பேங்க்கில் ஆயுள் காப்பீடு கொடுப்பாங்க, இல்லைனா விபத்து காப்பீடு கொடுப்பாங்க. உங்கள் பேங்க்கில் வந்து எது வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஆயுள் காப்பீடு அண்ட் விபத்து காப்பீடு நமக்கு எப்படி யூஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆயுள் காப்பீடு அப்படின்றது ஒன்றும் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று விபத்தில் மரணம் நிகழ்ந்துருச்சு அப்படின்னும் போது உங்கள் குடும்பத்துக்கு வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் டெபிட் கார்டு, நீங்கள் எந்த வகையான டெபிட் கார்டு யூஸ் பண்ணிட்டுருக்கீங்களோ அதை பொறுத்து உங்களோட ஃபேமிலிக்கு ரூபாய் ரெண்டு லட்சம் வரைய அமௌண்ட் வந்து கிளைம் ஆகும். அதுவே வந்துட்டு விபத்து காப்பீடு அப்படின்னு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, இன்கேஸ் உங்களுக்கு சப்போஸ் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஏதோ ஒரு நிகழ்ந்து ஊனம் ஏதாச்சும் ஏற்படுது அப்படின்னா உங்களை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ATM யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரூபாய் ரெண்டு லட்சம் வரையும் நார்மல் ATM கார்டு யூஸ் பண்ணிட்டுருக்கீங்க டெபிட் கார்டு அப்படின்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் வரையும், மீதி இருக்கவங்க கூடிய அனைவருக்குமே ரெண்டு லட்சம் வரையும் வந்துட்டு அமௌண்ட் கிளைம் ஆகும். இந்த காப்பீட்டு திட்டத்தை நீங்கள் வந்து ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் எந்த ஒரு கட்டணமும் பே பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இது முற்றிலும் உங்களுக்கு இலவசம் தான். ஆனால் நீங்கள் ATM கார்டு வாங்கின நாள்லேருந்து நாற்பத்தி ஐந்து நாளுக்கு ஒரு டைமோ இல்லைனா வந்துட்டு சில பேங்க்கில் வந்து முப்பது நாளுக்கு ஒரு டைமோ ATM கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ அப்படி பண்ணால் மட்டும்தான் நான் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய ரெண்டு காப்பீடும் வந்து உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கும்.
உங்கள்
உங்களுக்கு எது வந்து ஆக்டிவாக இருக்குது அப்படின்றத உங்களோட பேங்க் பிரான்ச்சை போயிட்டு விசிட் பண்ணி நீங்கள் கேட்டும் தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.